Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க நமக்கு என்றாவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மலராதா அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கை மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கான நிகழ்வை பார்க்க போறோம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒளவையார் பாட்டி அவங்களுடைய நினைவை தான் பார்க்க போறோம். தெய்வ திருத்தாய் அவங்களுடைய நினைவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது ஒரு நினைவாக கூட இருக்கலாம், நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு இது ஒரு உயிராக கூட இருக்கலாம். பட் வந்து எதுவாயினும் இதை வந்து நம்பி ஆகணுங்கிற கட்டாயம் எந்த இடத்துலையும் கிடையாது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒளவையார் பாட்டி அவங்களுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம். ஹாய் வணக்கம். தெய்வ திருத்தாய் ஒளவையார் பாட்டி அவங்களோட ஆன்மா இருக்கா? ஒளவையார் பாட்டி அவங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம். தெய்வ திருமங்கை ஒளவையார் பாட்டி அவங்களுடைய நினைவு இருக்கா? சொல்லுங்க ஒளவையார் பாட்டி, உங்களுடைய மறுபிறவி எங்க இருக்கு? மறுபிறவி இருக்கா? உங்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? மறுபிறவி இருக்கா? உங்களுடைய முற்பிறவி ஆத்மா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புது? உங்களுடைய முற்பிறவி ஆத்மா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புது? மதிப்புக்குரிய அன்பிற்குரிய ஒளவையார் பாட்டி அவங்களுடைய முற்பிறவி ஆத்மா. ஒளவையார் பாட்டி அவர்கள் வந்து முருகப்பெருமானை மதிப்பு ஒளவையார் பாட்டி அவங்க முருகப்பெருமானை முருகப்பெருமானை முருக ஒளவையார் பாட்டி அவர்கள் முருகப்பெருமானை சமாதானப்படுத்தியது உண்மையா? ஒளவையார் பாட்டி அவர்கள் முருகப்பெருமானை சமாதானப்படுத்தியது உண்மையா? அந்த காலகட்டங்களில் கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு சாதாரண மனிதர்களுக்கு எப்- அந்த காலகட்டங்களில் கடவுளை நேருக்கு நேர் பார்க்கும் பாக்கியம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கடவுளை நேருக்கு நேர் பார்ப்பதற்கு அப்ப இருந்த உங்களை போன்ற மனிதர்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைத்தது எப்படி கிடைத்தது? இப்ப இருக்க மனிதர்களுக்கு ஏன் அந்த பாக்கியம் கிடைக்கல? இப்போ நாங்க என்ன செய்தால் கடவுளை நேருக்கு நேர் பார்க்கலாம்? இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்தால் கடவுளை நேருக்கு நேர் பார்க்கலாம்? கடவுளை பார்ப்பதற்கு என்ன வழி? நீங்கள் கடவுளை நேர் சமாதானப்படுத்தும் அளவிற்கு கடவுளுடன் நெருக்கமான ஒரு நண்பராகவும் அன்பான மகளாகவும் அன்பான தாயாகவும் இருந்திருக்கீங்க. எங்களுக்கு ஏன் இந்த ஜென்மத்துல வாழக்கூடிய பிறவி, இந்த நூற்றாண்டுல வாழக்கூடிய உங்களுக்கு ஏன் அந்த பாக்கியம் கிடைக்கல? யாருக்குமே கடவுளை பார்க்கக்கூடிய உன்னதமான ஒரு விஷயம் ஏன் கிடைக்கல? அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு அற்புத வாழ்க்கை இப்ப ஏன் கிடைக்கல? அதை அடையிறதுக்கு நாங்க என்ன செய்யணும்? ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்னால் எந்த நாமத்தை ஜபம் ஜபம் செய்தால் நிச்சயம் கடவுளை அடைய முடியும்? எந்த ஒரு விஷயத்தை இறப்பதற்கு முன்னால நம்ம மனது மனிதன் இறப்பதற்கு முன் எந்த கடவுளை மனதில் நினைத்தால் மோட்சம் அடைய முடியும்? எந்த கடவுளை மனதில் நினைத்தால் மோட்சம் அடைய முடியும்? அங்கவை சங்கவை அங்கவை சங்கவையை சந்தித்து நீங்கள் திருமணம் செய்து வைத்ததாக சொல்லப்படுது. அந்த விஷயம் உண்மையா? அங்கவை சங்கவைக்கு நீங்கள் திருமணம் செய்து வைத்த விஷயம் உண்மையா? அங்கவை சங்கவைக்கு நீங்கள் திருமணம் செய்து வைத்த விஷயம் உண் அங்கவை சங்கவை இருவரும் திருமணத்திற்கு எப்படி சம்மதித்தார்கள்? நீங்கள் சொன்ன உடனே அங்கவை சங்கவை திருமணத்தை நடத்தி வைக்க சொல்லி அனுப்பியது யார்? உங்களை அனுப்பியது யார்? அங்கவை சங்க அங்கவை சங்கவையை நீங்க எங்கு போய் சந்தித்தீர்கள்? அங்கவை சங்கவை எங்கே இருந்தாங்க? நீங்க போய் சந்திக்கும் பொழுது நீங்கள் போய் சந்திக்கும் பொழுது அங்கவை சங்கவை எங்க இருந்தாங்க? யார் வீட்டில் இருந்தாங்க? அரண்மனையில் இருந்தாங்களா? எங்க இருந்தாங்க? நீங்கள் எங்கு சந்தித்தீர்கள்? அங்கவை சங்கவையை எங்கு சந்தித்தீர்கள்? முருகப்பெருமானை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தது. முருகப்பெருமான் இன்னும் பல கனவுகளை நேருக்கு நேர் நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தது. அதுக்கு சரியான ஒரு விஷயம் சரியான ஒரு விஷயம் அதே மாதிரி பாரிவள்ளல் அவங்களுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அவருடைய ஆத்மா அவருடைய ஆத்மா அங்கவை சங்கவை பத்தி உங்ககிட்ட சொன்ன விஷயம் என்ன? அவருடைய ஆத்மா அங்கவை சங்கவையை பத்தி உங்ககிட்ட சொன்ன விஷயம் என்ன? ஔவையார் தெய்வ திருத்தாய் அவங்களுடைய குரலை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த தெய்வ திருத்தாயோட குரல் ஒலித்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ப்ளீஸ் பேசுங்க, தயவு செய்து தயவு செய்து பேசுங்க. இப்போ உங்களுடைய உண்மையான ஆலயம் எங்க இருக்கு? உண்மையாக உங்களுடைய தெய்வ அருள் எங்க இருக்கு? எந்த ஆலயத்துல உங்களுடைய தெய்வ அருள் இருக்கு? இப்போ உண்மையா உங்களுடைய அருள் எந்த தெய்வாலயத்துல இருக்கு? எங்க இருக்கீங்க?
அங்கவை சங்கவை திருமணத்திற்கு உத்தம சோழபுரத்து சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன? அந்த ஆலயத்துல தான் அவங்க திருமணம் நடக்கணும்னு நீங்க முடிவு செய்ய காரணம் என்ன? குபேர வழிபாடு உண்மையா? குபேர வழிபாடு உண்மையா? குபேரன் அப்படிங்கிறது இப்போ இந்த நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்க நாங்க எல்லாருமே ஆத்ம உலகத்துக்கு போகும் பொழுது ஒரு அமைதியாகவும் நிம்மதியாகவும் கடவுளை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புத அற்புத தருணத்தையும் நாங்க பெறணும்னா இந்த பூமியில வாழும்போது நாங்க என்ன பண்ணணும்? நாங்க இந்த பூமியில என்ன பண்ணினால் அங்க போய் நிம்மதியா இருக்க முடியும்? இந்த பூமியில நாங்க எந்த விஷயத்த பண்ணணும்? எங்களுடைய பாவக்கணக்கை கழிப்பதற்கு நாங்க என்ன பண்ணணும்? இந்த பூமியிலேயே அந்த பாவத்தை கழிப்பதற்கு என்ன பண்ணணும்? இங்கேயே அந்த பாவத்தை கழிச்சிட்டு போயிட்டா அங்க நிம்மதியா இருக்கலாமா? இங்க பாவக்கணக்கை கழிப்பதற்கான வழிமுறை என்ன? முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி. அந்த முல்லை வந்து ஒரு சிவ ஒரு ஆலயத்துல இருக்கிறதா வந்து அங்கவை சங்கவை சொல்லியிருக்காங்க. அது எந்த ஆலயம்னு சொல்லல, எந்த ஊர்ல இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, எந்த இடத்துல அந்த முல்லையோட வம்சம் இருக்கு, அந்த முல்லை கொடியோட வம்சம் எந்த ஊர்ல இருக்கு, அந்த முல்லை கொடியோட வம்சம் எந்த ஊர்ல இருக்கு. அங்கவை சங்கவையோட வாரிசுகள் எங்க இருக்காங்க? அங்கவை சங்கவையுடைய அந்த குடும்ப வாரிசு எங்க இருக்கு? அங்கவை சங்கவையுடைய அந்த குழந்தைகளுடைய வாரிசு தொடர்ந்து வந்துட்டு இருக்கா? அவங்களுடைய வாரிசு இப்போ எந்த நூ இந்த நூற்றாண்டுல எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? யாரா வாழ்ந்துட்டு இருக்காங்க? எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? யாரா வாழ்ந்துட்டு இருக்காங்க? காத்து கொண்டு அங்கவை சங்கவை எடுக்கக்கூடிய பிறவிகள் எல்லாத்துலேயும் இரட்டை குழந்தைகளாகவே தான் பிறக்கிறாங்களா? அவங்க எடுக்கக்கூடிய எல்லா பிறவியும் இரட்டையாக தான் இருக்கா? இரட்டை குழந்தைகளாக தான் இருக்கா? இல்லை தனித்தனியாக பிறந்திருக்காங்களா ஏதோ ஒரு பிறவியிலாவது? கட கடவுளிடம் நாங்கள் பேச முயற்சி செய்யலாமா? அது சரியாக இருக்குமா? கடவுளிடம் நாங்கள் பேச முயற்சி செய்யலாமா? அது சரியாக இருக்குமா? அது சரியான விஷயமா அமையுமா? கடவுளிடம் பேச முயற்சி செய்வது சரியா தவறா? அங்கவை சங்கவை கேட்டப்ப பழனி மலை மலையில ஔவையார் வந்து ஒரு பால மரத்தடியில ஔவையாருடைய உண்மையான அந்த தெய்வ அருள் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையா அது உண்மையிலேயே அந்த இடத்துல நீங்க குறிப்பிட்டு அந்த பால குறிப்பிட்டு அந்த பால மரத்தை தேட காரணம் என்ன? குறிப்பிட்டு அந்த பால மரத்தை தேட காரணம் என்ன? அந்த பால மரத்தடியில் உங்களுடைய தெய்வ நீங்க உங்களுடைய கடைசி காலம் எப்படி இருந்தது? உங்களுடைய இறப்பு எங்க நடந்துச்சு? கடைசி காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களுடைய கடைசி காலகட்டம் என் தொடர்ந்து மனிதர்களுடைய இறப்பு அதிகரிக்க காரணம் என்ன? இந்த நூற்றாண்டில் மனிதர்களுடைய இறப்பு தொடர்ந்து இளம் வயதிலேயே அதிகரிக்க காரணம் என்ன? இதை தடுக்க என்ன வழி? எந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பின்பற்றணும்? எந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பின்பற்றணும்?
எந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பின்பற்றணும்? அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் வந்து பயணிச்சுக்கிட்டே இருந்தாங்க, காடு மலை இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ உங்களுடைய உணவு முறைகள் எப்படி இருந்தது? எந்த உணவு எடுத்துக்கொண்டீங்க? நீங்கள் கா காடுகளிலும் மலைகளிலும் பயணிக்கும் பொழுது எந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டீங்க? அங்களுக்கு உங்க அங்கே உங்களுக்கு எப்படி உணவு கிடைத்தது? நீங்கள் இறுதியாக மக்களுக்கு சொல்ல விரும்பும் விஷயம் என்ன ஒளவையார் பாட்டி? நீங்க இறுதியாக மக்களுக்கு சொல்ல விரும்பும் விஷயம் என்ன ஒளவையார் பாட்டி? நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம், நல்ல ஒரு நிகழ்வுல சந்திப்போம். இந்த நிகழ்வு உங்களுக்காக, எனக்காக. இதை யாரும் நம்பணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த நிகழ்வு மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம் ஒளவையார் பாட்டியை. நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு நல்லதொரு கேள்வியை பார்ட் டூவில் இடம்பெறும். இந்த ஒரு நிகழ்வு அவங்களை அறிமுகப்படுத்துவதற்காகவும் அவங்களை தெளிவுபடுத்துவதற்காகவும் எடுக்கப்பட்ட வீடியோ. நல்ல ஒரு கேள்விகளுடன் மீண்டும் ஒரு வரு வீடியோ வரும். இந்த வீடியோ என்ன கேள்விகள் கம்மியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இதை விட பயங்கரமான கேள்விகளுடன் அடுத்த வீடியோ இருக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.